அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ காலையில ஃபர்ஸ்ட் வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எத்தனை குட்டினா விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா இப்போ 4 கடாய் கொடுத்துருக்குண்ணா.
4 கடா குட்டி,
4மே கடாயிண்ணா. 2 கண்ணிண்ணா, தலைச்சேரி 2ண்ணா.
தலைச்சேர் 2, கன்னி 2.
கண்ணி 2, ஒரிஜினல் கண்ணி 2.
ஒன்று உள்ள ஒளிஞ்சு நின்று இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், அது கயிறு ஓடாத குட்டி, மிரளி பயத்தில் நிற்குது.
சரி சரி. இது எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது நான் 3 மாச குட்டிண்ணா.
3 மாசம் போல. எல்லாம் மேய்ச்சல் தரம் தான்.
எல்லாம் மேட்சில் தரேன்.
சரி சரி. அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அவனாசி. எப்போ வளர்ப்பு கொண்டு வரீங்களா? சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாகிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. குட்டி நல்லா க்ரோத் ஆகும் பாரு. கொண்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லா க்ரோத் வரும்.
கீழே சரியான கிடையாது, பருங்கடையாது.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க? மகேந்திரன். சரி ஓகேண்ணா.
சரி மரக்கணை எடுத்துக்கலாம், கொடுக்குறல அவங்க எவ்வளோ வாங்கி வாங்கி உங்களுக்கு 2 குட்டி
அப்படியே மரக்கண்ணு உங்களுக்கு கொடுக்குறீங்களா? கொய்யா கன்று 2 வாங்கியிருக்காங்க. அது போக வேற மரக்கன்று வேணாலும் வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. சரி ஓகேண்ணா, கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
பாச்சிக்க பெருவாச்சிய.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தையை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிருங்க.
சொல்லண்ணா.
குட்டிகள் வந்து எத்தனை வரத்து இருந்தீங்க, எத்தனை விற்பனையா இருக்கு?
அண்ணா இன்னைக்கு ஒரு 20 குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா. ஒரு 10 குட்டி கொடுத்துருக்கேன். இன்னொரு 10 குட்டி இருக்கு.
10 கைவசம் இருக்கு.
10 கைவசம் இருக்குண்ணா.
சரி ஓகே. இப்ப நம்ம பாக்குற குட்டிகள் வந்து நாளைக்கு குன்னத்தூர் வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம்ண்ணா. மிச்ச குட்டி இருக்குன்னா அங்கே கொண்டு வர வாங்கிக்கலாம்.
அங்க கொண்டாந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா விலை நிலவரம் எப்படின்னு?
ஓ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த சந்தைக்கு எத்தனை மணிக்கு வரணும், அப்படியே வந்து எத்தனை மணிக்கு கான்டாக்ட் பண்றதுன்னு சொல்லிருங்க.
ஆனால் இந்த சந்தை வந்து மூணாம்பள்ளி சந்தை. இது வந்து திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் சென்டர் பிளேஸில் இருக்குது. அதாவது நம்பியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி வரணும்.
சரிங்க.
அவினாசிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் கோபி ரோட்டில் வரணும். கோபியிலேருந்து நம்பியூர் ரோடு இப்படி வந்து ஒரு 17 கிலோமீட்டர்.
ம்
இந்த சென்டரில் வந்து மூணாம்பள்ளி சந்தைன்னு சந்தை இருக்குது. வாரமான ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இதில் வந்து மேக்ஸிமம் இந்த சந்தையில் வந்துட்டு பால் குட்டி, மேப்பு குட்டி, இந்த 2 தரக்குட்டி நாங்கள் கொடுக்குறோம்.
சரி ஓகே.
ஆமாண்ணா, அதனால் குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா?
ஓ பார்க்கலாம். இது கெடா குட்டிண்ணா.
இந்த குட்டினா கெடா குட்டி.
இது கெடா குட்டி, பால் குட்டி, அருமையாக பால் குட்டி.
நாட்டு வெள்ளாடுங்களா இடம் வெட்டா?
நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு, கெடா குட்டி,
ஒரிஜினல் நாட்டாடு கெடா குட்டி.
கெடா குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது 2300 ரூபா சொல்லுதுண்ணா.
எத்தனை நாளான குட்டி? 2300 ரூபா.
2300 ரூபா.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு 5லேருந்து 20க்குள்ள, 5 நாள், 5லேருந்து 20க்குள்ள.
20 நாள் மினிமம். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2000 ரூபா நான் கொடுக்கலாம்.
2 ரூபாய்னா முடிக்கலாம்.
2000 ரூபா நான் கொடுக்கலாம். குட்டி குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகே. அப்படியே லைட்டா அப்படி வந்துருங்க.
இந்த குட்டினா?
ஆனா இது வந்து பிறவை குட்டி, நாட்டாடு.
பிறவை.
பிறவை.
Biscuit colour.
Biscuit colour, original நாட்டாடு.
நாட்டாடு. எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு 10 to 15 நாளுக்குள்ள தான்.
10 to 15 நாள். தொப்புள் கொடி ஒன்றும் உழுகலையாட்டு இருக்கு.
15 நாள். தொப்புள் கொடி உள்ள குட்டி தரமான குட்டி, பெரிய குட்டி.
பெரிய குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
இது 1700 ரூபா சொல்லுதுண்ணா.
1700 ரூபா.
700 ரூபா.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க? ஃபைனல் 1,500னா ஃபைனல் பண்ணலாம்.
1500 ரூபா கொடுக்கலாம். 1500 ரூபா கொடுக்கலாம். பால் நல்லா குடிக்கும்.
சரி, ஓகே. இதுனா
இது ஒரிஜினல் கன்னி கிடை.
கன்னி.
ஒரிஜினல் கன்னி கிடை.
ஆனா இது டிசைன் எல்லாம் பார்த்ததுக்கு கொடி மாதிரி இருக்கு டைப்பு.
இல்லைண்ணா கன்னிண்ணா.
கன்னி ஆட்டு குட்டி தான்.
கன்னி கிடை, சூப்பர் கிடை, நான் பருங்கடை, நல்ல குரோத் வரும் குட்டி, தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
கெடா குட்டி. என்ன ரேட்னா வருது இந்த குட்டி?
இது 4000 ரூபா சொல்லுதுண்ணா குட்டி.
4000 ரூபா.
4000 ரூபா சொல்லுது.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3500 ரூபா கொடுக்கலாம். இதோட ஜோடி குட்டி வந்து ஒன்று 3500 ரூபாய்க்கு கொடுத்தேன் இதோட ஜோடி.
முடிஞ்சுது.
ஆமா, இதே மாதிரி தான் இருக்கு அதுவும் சேம்.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
இது என்ன ஒரு 1.5 மாசத்துக்குள்ள இருக்கும்.
1.5 மாசம் தான் இருக்கும்.
ஒரு மாசம், அது ஒரு 5 நாள் 10 நாள் அதிகமாக.
மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தர பாலும் குடிக்கும்.
பால் போடணும். பால் போட்டோம்னா குட்டி கொஞ்சம் உடையாம வரும்.
பால் அருமையாக குடிக்கும், உடையாம இருக்கு குட்டி. குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
சரி சரி சரி, ஓகே.
என்ன இது தலச்சேரி.
தலச்சேரி.
தலச்சேரியில பிறவை புள்ள.
இதுனா
ஆனா இது தலச்சேரி குட்டி, பிறவை குட்டி, பிறவை.
தலைச்சேரியிலே பிறவை குட்டி. என்ன ரேட் வருங்க?
இது 2700 ரூபா சொல்லுது.
2700 சொல்றீங்க.
2700 ரூபா ஒரிஜினல் தலச்சேரி.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2500 ரூபா கொடுத்தது. 2500 கொடுத்தல.
2500னா கொடுக்கலாம்.
குட்டி பெஸ்டான குட்டி, குவாலிட்டியான குட்டி, பால் அருமையாக குடி. இதை குட்டி குவாலிட்டியான குட்டி.
குட்டிக்கு எத்தனை வயசு இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள தானே இருக்கு.
ஒரு மாசத்துக்குள்ள பிறவை குட்டி.
ஒரு மாசத்துக்குள்ள பிறவை தரமான குட்டி.
சரி, ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2500 ரூபா கொடுக்கலாம்.
2500 தான்.
2500 தான் கொடுக்கலாம்.
அது கம்மியாக ஆகாது.
அது கம்மி பண்ண முடியாது.
சரி, ஓகே. அடுத்து இது தலைச்சேரிங்களா?
ஆனா இது ஒரிஜினல் தலச்சேரி கெடா குட்டி.
ஒரிஜினல் தலைச்சேரி கெடா குட்டி.
ரெண்டுமே கிடை.
ரெண்டு கெடா. ரெண்டுமே எத்தனை நாள் இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு ஒரு ஒன்று ஒரு மாசம் ஒரு மீறி போனா ஒரு 5 நாள் எச்சா இருக்கு. 5-10 நாள் எச்சா.
5 நாள் 10 நாளுக்குள்ளதான். இது ரெண்டுமே ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
ரெண்டு ஒரு தாய் குட்டினா.
ஒரு தாய் பிள்ளை.
ரெண்டு ஒரு தாய் குட்டி, கெடா குட்டி ரெண்டும்
ரெண்டுமே கெடா குட்டி. நல்லா சூட்டிப்பான குட்டிங்க.
சூட்டிப்பான குட்டி.
என்ன ரேட்டு வருங்க?
இது 7000 ரூபா சொல்லுங்க ஜோடி.
7 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்?
6000 ரூபாய் கொடுத்துட்டுண்ணா.
6000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுது.
அம்மா கொடுத்துட்டு 6000 ரூபாய்க்கு
ஓ, அம்மா தான் வாங்கியிருக்காங்க.
நான் வாங்கியிருக்கேன். 6000 ரூபாய்க்கு குட்டி கேரண்டியான குட்டி, தரமான குட்டி, பக்காவான குட்டி, நல்லா தரமா பார்த்துட்டா போதும்.
சரி, ஓகே. சரி, ஓகே.
குட்டி நல்லா பெருசா வரும். குட்டி கேளு,
6000 ரூபாய்க்கு இந்த ரெண்டு குட்டியுமே விலை முடிஞ்சிருச்சு.
குட்டி எப்படி இருக்கு?
நல்லா சூட்டிப்பான குட்டி.
குட்டி ஒரிஜினல் தலச்சேரி குட்டி, குவாலிட்டியான குட்டி.
இந்த குட்டினா
இது தலைச்சேரி ஜமுனாபாரி கூட சேர்ந்தது, பிறவை குட்டி, எடவட்டு, நல்ல தரமான குட்டி, நல்ல ஆடவர், பெரிய ஆடவர், பிறவை,
எடவெட்டு. எடவெட்டு குட்டி, நல்ல பெரிய குட்டியா வருங்கிறீங்க.
நல்ல பெரிய ஆடவர். குட்டி எப்படி
இது என்ன விலைண்ணா வருது?
இது 3700 ரூபா சொல்லுங்க.
3700 சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க பையன்?
3500 ரூபா கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசம் தான் இருக்கும். சரி, ஓகே.
இது ஒரு 10,000 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இன்னும் கம்மி பண்ணலாம்.
ஆனா குட்டி குவாலிட்டியான குட்டி.
ஆமா. ஆனா இந்த குட்டி நாட்டாடு,
ஆனா இது நாட்டாடு, நாட்டாட்டுல பிறவை மேப்பு குட்டி, மீடியமா தான் வளரு.
மீடியமா தான் வளரும். ஆனா மூஞ்சியெல்லாம் பாக்குறது தலைச்சேரி சாயில பூரா ரோஸு கலந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, நல்லா பாருங்க, ரோஸ் எல்லாம் கிடையாது.
ரோஸ் எல்லாம் இல்ல, குட்டியா இருக்குங்காட்டி அந்த மாதிரி தெரியுதுங்கிறீங்களா?
இல்லை, நீங்க தான் ரோஸ் தான் பண்ணிக்கொண்டு நினைக்கிறேன்.
லிப்டிக் போடலாங்கிறீங்களா? இது வந்து
ஏன்னா இருக்கிறது உண்மையை சொல்லணும்ல.
குட்டி வந்து பெருங்குட்டியா வருங்களா இல்ல நடுத்தரமா தான் வருமா?
இது வந்து கொஞ்சம் மீடியமா தான் வளரும், கொஞ்சம் உருட்டா வரும், கொஞ்சம் மீடியமா வளரும்.
அதாவது வீட்டுக்கு ஏத்த மாதிரி குட்டி அறுத்துக்கலாம், விலைக்கு ஏத்த மாதிரி.
க்ரோத் கம்மியாக தான் வருது. ஆமாம், விலைக்கு ஏற்ற மாதிரி. 2300 ரூபா சொல்லுது, 2 ரூபா கொடுத்துடலாம்.
2 ரூபானா கொடுக்கலாம்.
ஆனால் மீடியமாக தான் வளரும். பிறவை குட்டி தான், குட்டி பெரிய குட்டி தான்.
2 ரூபா தான்.
2000 கொடுக்கலாம். இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டா, நான் கொடுத்துட்றேன்.
சரி, ஓகே.
நான் கொடுப்பேன், அனுசரிச்சு கொடுத்துருவேன்.
சரி, அடுத்துங்க. இது ரெண்டுமே ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
ஆனால் ரெண்டு ஒரு தாய் குட்டினா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி,
ஒரிஜினல் மயிலம்பாடி.
ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று இருக்கு ஜோடியா.
குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஜோடி 5.5 சொல்லுதுண்ணா.
5500.
5500 ரூபா.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது என்ன ஒரு 25 நாள் இருக்குண்ணா, 20 to 25 நாள், 25 நாள்.
20 to 25 நாள். தலை கடிக்கும்.
பால் குட்டிண்ணா.
பால் குட்டி தான். இல்லை தலை கடிக்குமான்னு கேட்குறேன்.
தலை கடிக்காதுண்ணா, கடிக்காது.
கடிக்காது. இருந்தாலும் பால் போட்டு வளர்த்துறதா பெஸ்ட்டு.
பால் ஒரு மாதத்துக்கு பால் போட்டே ஆகும்.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு 4800 ரூபா கொடுக்கல.
4800னா ஃபைனல் பண்ணலாம்.
ஏன்னா இது 4500 அசல் எனக்கு.
சரிங்க.
4800 ரூபா கொடுக்கல.
சரி, ஓகே.
குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி. குட்டி எப்படிக்குவார்?
கண்டிப்பாக பொறுக்கிறதுக்கு ஆரம்பிக்குது இப்போதான்.
ஆமாங்க, தலை கடிக்கு இருந்தால் பால் கொடுக்கணும்.
பால் போட்டோம்னா குட்டி நல்லா இன்னும் ஊக்கமாக வரும்.
ஆமாங்க. தலைச்சேரி குட்டி, மேப்பு குட்டி, நல்ல மேய்ச்சல் குட்டி.
தலைச்சேரி மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு.
ரெண்டுமே பிறவை, ரெண்டுமே பிறவை, ரெண்டுமே தலைச்சேரி குட்டி தான்.
ரெண்டுமே பிறவை குட்டிங்களா? என்ன ரேட்னா வருது?
ஜோடி 7500 சொல்லுதுண்ணா.
ஜோடி 7500.
ஆமாம்,
ரெண்டுமே பிறவை. எத்தனை நாளான குட்டினா இது?
இதெல்லாம் ஒரு 1.5 மாசம் குட்டி தான்.
1.5 மாசமான குட்டி.
1.5 மாசம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
7000 ரூபா கொடுத்துடலாம்.
7 ரூபானா கொடுக்கலாம்.
7 ரூபா
சரி, ஓகே.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கங்க வந்து தேவைப்படுறவங்க வாங்கிக்குவாங்க.
அண்ணா இது வந்து மூணாம்பள்ளி சந்தை. இது ஞாயிற்றுக்கிழமை, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. காலையில் 5 மணிலேருந்து அதிகபட்சம் 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை. இங்கே வந்து பால் குட்டி, மேப்புக்குட்டி இந்த மாதிரி தரம் தான் கிடைக்கும். கறியாடு பெருசெல்லாம் இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு ரகம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை. திங்கக்கிழமை வந்து ஆதிகுணத்தூர், பெருந்துறை பக்கத்தடி இருக்குது ஆதிகுணத்தூர். செவ்வாய் புதன் வந்து சந்தை போகிறதில்ல தான். வியாழக்கிழமை புளியம்பட்டி இல்லைன்னா பொள்ளாச்சி குட்டி இருந்தால் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். வெள்ளிக்கிழமை போலுவாம்பட்டி போவோம். சனிக்கிழமை குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை இங்கே.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம், ஆனால் தரமான குட்டி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நல்ல குவாலிட்டியான குட்டி தான். நல்லா நம்ம கொடுக்குற குட்டி வந்து நல்லா ஹைட்டு, லென்த்து, ஹைட்டு கேரண்டியாக வரும். அந்த மாதிரி குட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்ல குவாலிட்டியான குட்டி.
அதுவும் இல்லாமல் கொண்டு போய் வளர்த்துற பக்குவம் ஒன்று இருக்கு.
அது நாம கொடுக்குறத வந்து எங்களுடைய கடமை. தரமான குட்டி கொடுத்துட்றோம். வளர்க்குறத வந்து நீங்கள் பொறுப்பாக பார்த்து வளர்த்திக்கணும். உங்கள் குழந்தையோட பார்த்து வளர்த்திக்கணும். குட்டி கேரண்டியான குட்டி. அதே மாதிரி நல்லா அனுபவம் இருந்தால் வந்து குட்டி வாங்குங்க. அனுபவம் இல்லைன்னா 4 பேர்த்து கேட்டு, அனுபவம் உள்ளவங்களை கேட்டு வந்து குட்டி வாங்குங்க. ஏன்னா தரமான குட்டி கொண்டு போய் அனுபவம்லாம் ஆசைக்கு வளர்த்தக்கூடாது. சில பேர் வந்து என் குழந்தைக்கு ஆசைப்படுதுங்க அப்படின்னு ஆசைக்கு வாங்குறாங்க, நல்லா வாங்குறாங்க. அதெல்லாம் வேஸ்ட். அப்படி இல்லை. உயிருள்ள பொருளை வந்து அந்த மாதிரி வாங்கி வளர்த்த வேணாம் நான் சொல்றேன். அப்படி வாங்கினாலும் கூட தரமாக பார்த்துக்குங்க. பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கி கொண்டே வளர்த்துங்க.
சரிங்க,
ஏன்னா உயிருள்ள பொருள் அது. நல்ல அனுபவம் உள்ளவங்க வளர்த்துனாங்கன்னா குட்டி பெருசு பண்ணிடுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அனுபவம் இல்லாமல் வாங்கினா குட்டி வீண் பண்ணிடுவாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
அதுக்காக நான் சொல்றேன்.
அப்படியே உங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஓ சரி.
எந்த டைம்ல கூப்பிடணும்னு சொல்லிடுங்க.
காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா எடப்பட டயத்தில் கூப்பிட வேண்டாம்.
சரிங்க,
கூப்பிடாங்க. மத்தியானம் லஞ்ச் டயத்தில் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. சாப்பிட்டு போட்டு மத்தியானம் லஞ்ச் டைம் ஃப்ரீயாக இருப்பீங்க. அந்த டயத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப கூப்பிட்டு பேசலாம், பேசுவீங்க. பட் அந்த எடப்பட்ட நேரத்தில் கூப்பிட வேண்டாம். காலையில் 6லேருந்து 8 மணி வரைக்கும், 4லேருந்து நைட் 8 மணி வரைக்கும் இந்த டயத்தில் மட்டும் ஃபோன் பண்ணுங்க. மற்ற டயத்தில் கூப்பிட வேண்டாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே குட்டி வாங்கினவங்க வந்து பதிவு வந்து பின்னாடி போட்டுடலாம்.
சரிங்க, நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கண்ணா. அண்ணனுக்கு 2 கெடா குட்டி கொடுத்துருக்குண்ணா.
சரிங்க,
2 குட்டி 6000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
6 ரூபாய்க்கு.
6 ரூபாய்க்கு கொடுத்துருக்கண்ணா. ரெண்டுமே கெடா குட்டிண்ணா.
என்ன ரகத்துலண்ணா சார்? ரெண்டும் தலச்சேரி ரெண்டுக்கு சேர்ந்தது.
இது ரெண்டு தலச்சேரி கூட சேர்ந்தண்ணா. தலச்சேரி நாட்டாடு ரெண்டுக்கு சேர்ந்தது.
இடம் வெட்டுங்களா?
ரெண்டுக்கு சேர்ந்தது. நல்ல தரமான குட்டி, நல்ல க்ரோத் வரும்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் ஒரு 1.5 மாசம் குட்டி தான்.
1.5 மாசமான குட்டி.
1.5 மாசம்.
சரி ஓகே. அண்ணா வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஒரே நிமிஷம் கீழே விடுங்க, விட்டுருங்க. உயரம் பாரு.
இதான் ஃபர்ஸ்ட் டைமு. சரி ஓகே.
இதெல்லாம் 3500 வரைக்கும் விற்கிற குட்டி.
கொண்டு போய் நல்லபடியாக பக்கமாக பராமரித்து வளர்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும்.
உங்களுக்கு போகம் இன்னைக்கு பிடிச்சிக்கு.
எப்படி விலையெல்லாம் அனுசரிச்சு கொடுத்தாருங்களா? பரவாயில்ல. சரி ஓகே, ரொம்ப அனுசரிச்சு.
ரொம்ப அனுசரிச்சு கொடுத்துருக்குது. ரொம்ப இறக்கி தான் கொடுத்துருக்கு. ரொம்ப அனுசரிச்சு தான் கொடுத்துருக்குறேன்.
சரி சரி
என்ற வேலைக்கு எந்த வியாபாரி கொடுக்க மாட்டாங்க, நான் அனுசரிச்சு கொடுத்துருக்கேன். நான் சந்தோஷம் வளர்த்து.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா வாங்கண்ணா.
குட்டி எப்படி நமக்கு தரமா இருக்கு. பார்த்த முகம்
அண்ணா இந்த குட்டி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
அண்ணா, இந்த குட்டி 3 ரூபா சொல்லுச்சுண்ணா.
3 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமா, 2.5 தான் கொடுத்துருக்கு.
2.5 தான் முடிஞ்சிருக்கீங்க.
2.5 தான் கொடுத்துருக்குற. வாங்கினா 2600, 100 ரூபா இறக்கி தான் கொடுத்துருக்குறேன்.
100 ரூபா இறக்கி கொடுத்துருக்கீங்க.
அவர் ரொம்ப பழக்கம் வேண்டப்பட்டவர், விடவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது?
வலுக்கட்டாயத்திலேயே வாங்கிட்டாங்கிறீங்களா?
ஆமா, அனுசரிச்சு கொடுத்துருக்காரு.
சரி சரி. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோட்டுப்புள்ளாம்பாளத்துலேருந்து வரேங்க.
எங்க?
கோட்டுப்புள்ளாம்பாளத்துலேருந்து வரேங்க.
சரி சரிங்க. ஏற்கனவே வந்து
இங்கே இவர்கிட்ட நல்லா குட்டி வாங்கலாங்க, நல்லா கம்மி ரேட்டு கொடுக்குறாரு.
இவர்கிட்ட முதல் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆனால் இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தேன்.
குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆனால் குட்டி நல்லா தரமாக இருக்குதுங்க, கண்டிப்பாக வாங்கலாங்க.
தரமா இருக்கு, கண்டிப்பா வாங்கலாம்.
ஆமாங்க.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும்?
ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்துருக்குங்க, ஒன்று வாங்கியிருக்கிறேங்க.
அந்த குட்டி எப்படி இருக்கு? ஹைட் வெயிட் எல்லாம்
அதெல்லாம் ஓரளவு ஒரு 5 ரூபாய்க்கு விற்றுட்டுங்க.
5 ரூபாய்க்கு வித்துட்டீங்க.
ஆமாங்க, ஒரு 3 ஆனால் அது ஒரு 750 ரூபாய்க்கு கொடுத்தாருங்க.
எத்தனை ரூபாய்க்கு அந்த குட்டி வாங்குனீங்க? 750 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு வித்துருக்கீங்க.
ஆமாங்க, ஒரு 5000 ரூபாய்க்கு விற்றுட்டுங்க.
பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, இவர்கிட்ட எல்லாமே நல்லா வருது வாங்க.
இதே நல்லா பக்குவமா வளர்த்துங்க. சரி ஓகேண்ணா.
என்னையுமே தானே கேக்குறாங்க. அண்ணா, தம்பிக்கு 2 மரக்கன்று கொடுத்துருக்குது.
சரி,
அண்ணன் குட்டி வாங்கினார்ல, அதனால அவர் மரக்கன்று வேண்டான்னு போனாரு, கூப்பிட்டப்ப.
கூப்பிட்டு கொடுக்குறீங்க.
ஆமா, அவர் வளர்த்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கவனிக்கல அவரு.
சரி ஓகேண்ணா, கொண்டு போய் பக்குவமா இதையும் பராமரிச்சு வளர்த்துங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரி சரிண்ணா, வாங்கண்ணா. சரி அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். இப்ப அந்த குட்டி என்ன ரேட்டுங்கண்ணா முடிஞ்சுது?
அண்ணா, இது 4000 சொல்லுச்சுண்ணா, 3500 கொடுத்துருக்குது.
3800 ரூபாய்க்கு.
3500 கொடுத்து ஒரிஜினல் கன்னி கடை, கன்னி கடை.
கன்னி கடாய்.
இதோட ஜோடி இன்னொன்னு இருக்குது. அண்ணா ஒன்னே போதுன்ட்டாரு, ஒண்ணு கொடுத்துருக்கு.
இது எத்தனை மாசமான குட்டி இருக்குங்க?
இது என்ன?
எத்தனை மாசம் குட்டிங்க?
இது 2 மாசம் குட்டிண்ணா.
2 மாசமான குட்டி.
கீழே இறக்கொண்டா கொடுங்க, சும்மா அப்படியே விடுங்க. குட்டி எப்படி இருக்கு பாரு,
குட்டி நல்லா நெட்டு நீளமான குட்டி.
உயரம் பாரு குட்டி எப்படி.
சரி. ஆனா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நம்பியூர் தான்.
அண்ணா இந்தாங்க எடுத்துக்கங்க.
இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? First time. சரி ஓகே, கொண்டே நல்லபடியாக வளர்த்துங்க, நல்லா க்ரோத் ஆகும். சரி ஓகேண்ணா, உங்க பேரு? வாசு. சரிண்ணா.
சரிண்ணா. அண்ணா, அண்ணனுக்கு ஒரு செம்பிளி கொடுத்துருந்தேன், ஒரிஜினல் மயிலம்பாடி கடா குட்டி.
ஒரிஜினல் மயிலம்பாடி கெடா குட்டி, பொட்டுக்குட்டி டைப்ல இருக்குங்க.
ஒரிஜினல் மயிலம்பாடி கடா, பொட்டுக்குட்டி டைப் தானே அது.
பொட்டுக்குட்டி டைப் ஏதா
பொட்டுக்குட்டி டைப் நல்லா பெருவோட குட்டி, நல்லா ஹைட்டாக வரும்.
நல்லா செம்மிலே பிஸ்கட் கலர் மாதிரி பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், பால் நல்லா குடிக்கி, குட்டி தரமான குட்டி கிடாய்ங்க.
இது கெடா குட்டிங்களா?
இது சண்டை கடாய் கூட சேர்ந்தது, அந்த ரகத்து கூட சேர்ந்தது.
சண்டை கடா வரைக்கும்.
ஆனா இது கொம்பு சிறுசாதான் வரும், அந்த ரகத்து கூட சேர்ந்தது.
சரி சரி
இது கொம்பு சின்னதாக வரும், கறிக்கு வளர்த்திக்கலாம், சரியான கடையா வரும்.
சரிங்க. இது எத்தனை நாளான குட்டினா?
இது என்ன ஒரு 20 நாள், 20 to 25 நாளுக்குள்ள இருக்குண்ணா.
தலை கடிக்கும், பால் கொடுக்கணும்.
தலை கடிக்க பால் கொடுப்போம். ஒரு மாசத்துக்கு பால் போட்டா போதும், ஜம்முன்னு வந்துடும்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சிங்க?
3000 ரூபா சொல்லி 2500 கொடுத்துருக்கேன்.
2500க்கு.
2500 கொடுத்துருக்கேன்.
சரி ஓகே. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கங்கண்ணா. அண்ணா கவின்.
கவின். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா அரசூருங்கண்ணா.
அரசூர். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
அண்ணா வந்துக்கிறேன், அணைக்கிட்ட வாங்கினது இல்லை.
வாங்கினது இல்ல. சரி ஓகே.
இந்த முதல் டைம் வாங்கிக்கிறேன்.
கொண்டு போய் வளர்த்துங்க, நல்லா க்ரோத் ஆகும், நல்லா பக்குவமா வச்சு பாதுகாத்து வளர்த்துங்க.
சரிங்க.
ரொம்ப நன்றிம்மா.
சரி, நன்றி. சரி.
மகாகனி.
அப்படியே ஒரு சின்ன பேட்டி மட்டும் பேசி. ஓ, அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்க பக்கத்துல தான், நான் கெட்டி செய்தியில இருந்து வரேன்.
கெட்டி செவியூர்.
ஆமா.
இப்போ வந்து சிவகுமார் அண்ணன் வந்து இலவசமா மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்துக்கள் சொல்ல முடியுமா?
சரி சரி. இல்ல, நாங்களும் இது மாதிரி தெரிஞ்ச நண்பர் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
சரி சரி
இல்ல இது மாதிரி ஃப்ரீயா பண்றது எல்லாத்துக்கும் ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு வைங்களேன்.
சரி
எல்லாரும் பிரியமா கொண்டு போய் வளர்த்துவாங்க.
சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் பக்கமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. இது போக வேற மரக்கன்றுகள் வேணாலும் அண்ணன் சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வந்து தருவாரு.
வளர்த்த. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
வீடியோலயே வந்து அண்ணனோட நம்பர் கொடுத்துருப்போம்.
சரிங்க.
வேற ஏதாச்சும் ட்ரஸ்ட் அந்த மாதிரி வேணாலும் அவரை கான்டாக்ட் பண்ணாலும் ஏற்பாடு பண்ணி தருவாரு.
சரி, என் பேர் பாலு.
சரி, ஓகேண்ணா. உங்க பேரு? பாலு.
ஆமாம்
நீங்க கெட்டிச்சேவூர்ல இருந்து வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேங்க.
ஐடி ஃபீல்டா? அவரு Chemical engineer.
நான் கெமிக்கல் இன்ஜினியர்.
உங்க பேருங்க?
கோபி சங்கர்.
கோபி சங்கர். சரி, ஓகே. நல்லபடியா கொண்டு போய் வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எடுங்க. அது கொய்யாக்கா,
வேற என்ன?
மகாகனி இருக்குங்க. அது போக இழுப்பு மரம் இருக்கு. உங்களுக்கு எது வேணும்? கொய்யாக்காவே ரெண்டு எடுத்துக்கிறீங்களா? சரி அக்கா வணக்கம். உங்க பேரு?
பிரியா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஈரோட்ல.
ஈரோட்ல இருந்து வர்றீங்க. இப்ப சந்தைக்கோசரம் வந்தீங்களா இல்ல சந்தைக்கு கோழி கொண்டு வந்தீங்களா?
ஆமா, சந்தைக்கா.
ஆடா சேவல் கொண்டு வந்தீங்க.
சேவல்.
சேல் பண்ணியாச்சுங்களா?
இல்ல, போயிருக்காரு, அண்ணாச்சி போயிருக்காரு.
சரி சரி. நீங்க எந்த ஊருங்க?
நான் ஈரோடு.
ஈரோடு. இல்ல சொந்த ஊர், நேட்டிவ் ஈரோடு தான்.
சொந்த ஊரு ஈரோடு.
சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் பக்கமா வச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றிங்க. எடுத்துக்க. கொண்டு போய் வளர்த்துவீங்களா? வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இங்க உள்ளதா? உங்க பேரு? நிசாந்த். சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் பக்கமா வச்சு வளர்த்தோணும், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சரி, ஓகே. கொய்யாக்காயா எடுத்து. அது இழுப்பு செடி, அப்படி பிடிக்க கூடாது, கீழ இருந்து பிடிக்கணும். எடுத்துக்கொண்டு. நகைப்பழம் இல்லைங்கக்கா, இழுப்பு மரம் தான் இருக்கு. அது மகாகனிங்க. ஏன் முன்னாடி இருக்கிறத எடு தம்பி, கலைக்காதீங்க. போதும், ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான் தம்பி.
கொடுங்க, பண்ணாரி கொண்டு போறீங்க.
பண்ணாரி கொண்டு வரீங்களா? அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்கதான் காலனிக்கு
இங்க இப்ப மகாகனி ஒண்ணு எடுத்துட்டு போறீங்க. உன்னைய வச்சு பக்குவமா வளர்த்திருவீங்களா?
வளர்த்திருவேன்.
இது வந்து மரம் பெரிய மரமா வரும்.
சரி,
வீட்டுக்கு பக்கத்துல வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுக்கு ஆகாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனா அப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சீங்கன்னா வேர் பாத்தீங்கன்னா வீடு காடு தோட்டத்துல வச்சுக்கலாம். இல்ல இடம் வந்து ரொம்ப பெரிய இடமா இருந்தா வச்சுக்கலாம்.
தோட்டத்துக்குள்ள வச்சு.
தோட்டத்துக்குள்ள வச்சுக்கிறீங்களா? சரி, ஓகே. உங்க பேரு?
எப்ப இருக்கா நீங்க?
அர்க்காணி. சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
கொஞ்சம் செடி
எடுத்துங்க, எடுத்துங்க.
நான் கொய்யா செடி. கொய்யா செடி.
எனக்கு இழுப்பு செடி கொடுங்க.
இழுப்பு வேணுங்களா? இருங்க ஒரே நிமிஷம். அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
காங்கேயண்ணா. காங்கேயம்.
காங்கேயம். காங்கேயத்துல இருந்தா கோழி வாங்குறக்கா விக்கிறக்கா?
ஓடி வாங்க, சகல வீட்டுக்கு வந்தேன். சகல வீட்டுக்கு வந்தேன்.
சகல வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? சரி, ஓகே. கொண்டு போய் பக்கமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. உங்க பேர் என்ன?
ராம்குமார்.
ராம்குமார். உங்க பேரு?
துரைசாமி.
துரைசாமி. சரி, ஓகே. எடுத்துக்கங்க.
நான் கொய்யா செடி.
எல்லாம் ஆளாளுக்கு எடுத்துட்டாங்க. கொய்யாக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
பண்ணாரி பக்கத்துல புது கோயில் இடத்துல வரேங்க.
புது கொய்யனூர்.
ஆமாங்க.
இப்ப வந்து மரக்கன்று எடுக்கிறீங்க.
ஆமாங்க.
எங்க இருந்து வைப்பீங்க? எங்க கொண்டு போய்?
ஒன்னு ரெண்டுமே ஆட்டுப்பட்டியில வச்சுக்கிறேங்க.
ஆட்டுப்பட்டியில பக்குவமா வச்சு பராமரிங்க, வேஸ்ட் பண்ணிட வேண்டாம்.
கூடு கட்டி நல்ல மாதிரி காப்பாத்து.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
என்ன? அது வந்து மகாகனிங்க.
அது இல்லையா?
அது இருக்கு பாருங்க, இது மகாகனி தான். அது இல்லாம இது வந்து தோட்டங்காடுல வைக்கிறது ஆகும், அதையும் சொல்லிடுறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க வந்து எங்க இருந்து வர்றீங்க?
குன்னத்தூருங்க.
குன்னத்தூர். நீங்க அங்கேயே வாங்கிருக்கலாம், ரெகுலரா அங்கேயும் கொண்டாடுறாரு. இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் எடுத்திருக்கீங்க?
ரெண்டுங்க.
ரெண்டு. மகாகனி ஒண்ணு, இது ஒண்ணுங்களா? கொய்யா ஒண்ணு. சரி, ஓகே. நான் கொண்டு போய் பக்கமா வச்சு வளர்த்துங்க.
சரிங்க சரிங்க.
அப்படியே தேவைப்படுறவங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. எடுத்துக்கங்க. இது அண்ணா ரெண்டு எடுத்துட்டாரு. அது போக தொலாவிட்டு இருக்காங்க, இழுத்து எடுக்கிறாங்க. மகாகனி இது.
இந்த பெருசா இருக்கு.
ஆமா. அவரு அவரு. அண்ணா வணக்கம். அட சும்மா பேசுங்க, இங்க வாங்க, வைக்கப்படாதீங்க. பரவாயில்ல வாங்க, வர வச்சிடலாம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
நம்பியூர்.
நம்பியூர். சரி, ஓகே. கொண்டு போய் பக்கமா வச்சு வளர்த்துங்க. நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? கம்பெனி போறீங்க. சரி, ஓகே. பக்குவமா பாதுகாத்து வளர்த்துங்க. இருங்க ஒரே நிமிஷம். வேண்டாம். இழுப்பு என்னைக்கு காய் யூஸ் பண்ணுவாங்க.
அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே லோக்கல் தாங்கண்ணா.
லோக்கல் தான். இப்போ இன்னைக்கு வந்து எத்தனை நாத்துக்கள் எடுத்திருக்கீங்க?
இப்போ 4 நாள் எடுத்துருக்கேங்க.
4 நாத்து. கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிச்சிருவீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஊர்லேயே நிறைய மரம் வச்சுருக்கிறேங்க.
சரி சரி
10 வருஷத்துக்கு முன்னால இருந்தே வச்சுட்டு இருக்கிறேங்க. +2 படிக்கிறேன் வச்சுட்டு இருக்கிறேங்க.
சரி, ஓகே. உங்க பேருங்க?
செல்வகுமாருங்க.
செல்வகுமார்.
ஆமாம்.
இது வரைக்கும் எத்தனை மரக்கன்று வச்சு பராமரிச்சுட்டு இருக்கீங்க?
ஒரு மரம் இருக்கு.
100 மரத்துக்கு பக்கமா. நிஜமா பாராட்டணும். என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் திருப்பூருங்கண்ணா. திருப்பூர் கார்மெண்ட்ஸ் தான்.
திருப்பூர் பனியன் கம்பெனிங்களா? கார்மெண்ட்ஸ் தான். கம்பெனி வச்சிருக்கீங்களா? வேலைக்கு போறீங்க?
இல்லை இல்லை, ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிருக்கேன்.
ஒர்க் பண்றீங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கொண்டா இதையும் பத்துவமா பராமரிச்சு.
கண்டிப்பாக பார்த்து அதுக்கு தான் கேட்டு வாங்கிக்கிறேன்.
சரி, ஓகே.
ரொம்ப thanks.
அடி தேக்கு மாதிரிண்ணா முட்டு.
முட்டு தேக்கு மாதிரி உண்டு. அதுதான்
அது வந்து எண்ணெய்.
அது இழுப்பை வந்து அழகு அழகு வச்சுக்கலாம். மூலிகை தான், எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரீயா கொடுக்கணும். தோட்டத்தை ஓரமாக கொடுத்து வைக்கணும். ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சீங்கன்னா சரி,
அத்தனை அது வைக்கிறக்காக ஒண்ணு ஒவ்வொன்று தான் போகுது. ஆனா இது மகாகனி நம்ம கேள்விப்பட்டா என்ன கேரளா போனோம்னு சொன்னாங்க.
எடுத்துக்கோங்க.
மரம் நல்லா விளைக்கும். இந்த ரெண்டுலயும் ஒண்ணு வைங்க. வீட்டுக்கு தானங்க.
இல்ல தோட்டத்தை
சரி வைங்க. என்ன எடுத்து போங்க இருக்கிறதுங்க.
அண்ணா வணக்கம்.
ரைட்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா நான் நம்பி இருந்து வர்றேன்.
நம்பியூர்ல இருந்து.
ஆமாண்ணா.
இப்ப வந்து மரக்கன்று வந்து வாங்கியிருக்கீங்க.
ம்.
அண்ணா வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனா பரவாயில்ல, நல்ல விவசாயி எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இது மாதிரி ஒரு பெனிஃபிட் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, நல்லா இருக்கணும், விவசாயம் செழிப்பா இருக்கணும், இதெல்லாம் ஒரே காரணத்துக்காக தான் நான் வாங்குறது. உங்களை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ, சரிங்களா?
சரி, ஓகே.
ஓ பராமரிச்சுக்கிறேன்.
கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி. உங்க பேரு?
முருகேசன்.
முருகேசன். நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் வந்து ஜுவல்லரி வச்சுக்கிறேன். ஆனா இதையும் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ரொம்ப ஆசை விவசாயத்து மேல.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்களா?
சரி சரி, ஆசைப்பட்டு பண்ணாதான் விவசாயத்துல சாதிக்கவே முடியும்.
விவசாயம் பண்ண முடியும்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.